வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நாளையில இருந்து இரண்டு முக்கியமான ரயில்களுக்கு கூடுதலாக இரண்டு நிறுத்தங்கள் அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நிறுத்தம் அப்படிங்கிறது ஏற்கனவே கொரோனா காலகட்டத்திற்கு முன்பு வரைக்கும் இருந்த நிறுத்தம் தான். பகல் நேரங்களில் இயங்கக்கூடிய பேசஞ்சர் ட்ரெயின்ஸ் அப்படிங்கிறது எல்லா பகுதிகளிலையுமே நின்று சென்று கொண்டிருந்த ஒரு காலகட்டத்தில் கொரோனா தொற்று அதிகரிப்பின் காரணமாக அந்த நிறுத்தம் அப்படிங்கிறத கேன்சல் பண்ணிட்டாங்க. இன்ன வரைக்குமே அந்த நிறுத்தம் அப்படிங்கிறது வழங்கப்படாமல் இருந்தது. அது எந்த நிறுத்தம் அப்படின்னா இருகூர் அப்படிங்கிற நிறுத்தம். கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிறுத்தம். இந்த நிறுத்தத்தில் ரயில்கள் நின்று செல்ல வேண்டும் அப்படின்னு கோரிக்கை அப்படிங்கிறது ரொம்ப நாளாகவே இருந்துட்டு இருந்தது கொரோனாவுக்கு அப்புறம். அது குறிப்பாக திருச்சியிலிருந்து பாலக்காடு வரைக்கும் இயங்கக்கூடிய அந்த பகல் நேர பயணிகள் ரயிலாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி கோயம்புத்தூர்லேருந்து நாகர்கோவில் வரைக்கும் இயங்கக்கூடிய அந்த பயணிகள் ரயிலாக இருந்தாலும் சரி, இந்த இரண்டு ரயில்களுக்குமே நிறுத்தம் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு தொடர்ந்து பயணிகள் நலச்சங்கத்தின் சார்பாக கோரிக்கைகள் அப்படிங்கிறது வலியுறுத்தப்பட்டு வந்து கொண்டே இருந்தது. ஆனால் இன்ன வரைக்குமே அதற்கான நடவடிக்கை எப்போது எடுக்கப்படும் அப்படின்னு ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. இப்போ சமீபத்தில் கூட ம கூட திருநெல்வேலி பக்கம் ரெண்டு மூணு நிலையங்களில் நிறுத்தங்கள் வழங்கப்பட்ட போது கூட இந்த நிலையம் நிற்குமா நிற்காதா அப்படிங்கிற அறிவிப்பு வரலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் அப்படிங்கிறது இருந்தது. ஆனால் சேலம் கோட்டத்தின் சார்பாக ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. நாளை முதல், அதாவது திங்கட்கிழமை முதல் இந்த இரண்டு ரயில்களும் பகல் நேரத்தில் காலையில் எட்டு மணிக்கு கோயம்புத்தூரில் இருந்து கிளம்பி நாகர்கோவில் வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலும், அதே மாதிரி பாலக்காடில் இருந்து கிளம்பி திருச்சி வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலும் இருகூர் மற்றும் சிங்காநல்லூர் இந்த பகுதிகளில் நின்று செல்லும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இதனால் நம்ம கோயம்புத்தூர் வரைக்கும் போகணும் அப்படிங்கிற அவசியம் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா கோயம்புத்தூர் வரைக்கும் ஒரு பஸ்ஸை பிடிச்சி, ஐ மீன் கோயம்புத்தூர் ஜங்ஷன், ஏன்னா இருக்கிறது எல்லாமே கோயம்புத்தூர் தான், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஏன்னா அது சின்ன சின்ன ஏரியா தானே. கோயம்புத்தூர் ஜங்ஷனுக்கு போக வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது நமக்கு இருக்காது. அதனால் இந்த நிலையங்கள்லேயே ஏறி போகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ஏன்னா எல்லாமே அன்ரிசர்வ்டு பெட்டிகள் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக சீட் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போது நாலே நாலு ஜென்ரல் பெட்டி அப்படி இருந்தது அப்படின்னா ஒரு வேளை நம்ம வந்து கோயம்புத்தூர் ஜங்ஷன் போய் ஏறி வரலாம். எல்லாமே அன்ரிசர்வ்டு பெட்டிகள் தானே, அதனால் நிச்சயமாக நமக்கு சீட் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீண்ட நாட்களாக இந்த கோரிக்கை அப்படிங்கிறது வலியுறுத்தப்பட்டது. அதற்கு ரயில்வே ஒப்புதல் வழங்கிவிட்டது. நாளை முதல் இருகூர் மற்றும் சிங்காநல்லூர் பகுதிகளில் ரயில்கள், இந்த குறிப்பாக இந்த இரண்டு ரயில்களுமே நின்று செல்லும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. நிச்சயமாக பயணிகள் பயன்படுத்தி கொள்ளவும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அப்போதுதான் கோவை மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்களுக்கு இந்த தகவல் அப்படிங்கிறது முழுமையாக சென்று சேரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கோயம்புத்தூர் போகணும் அப்படின்னாலும் நிச்சயமாக இருகூரில் இறங்க வேண்டிய நிலை இருக்கலாம், அல்லது சிங்காநல்லூரில் இறங்க வேண்டிய நிலை இருக்கலாம். இதையெல்லாம் நமக்கு பயனுள்ள செய்தியாக இந்த தகவல்கள் அப்படிங்கிறது இருக்கிறது.
இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்குறதோடு மட்டும் இல்லாமல் இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.